பாப்பாக்குடி அருகே இரவில் பம்ப் செட் அறையில் உறங்கிக் கொண்டிருந்த இளைஞர் மர்மமான முறையில் அடித்துக் கொல்லப்பட்ட சம்பவத்தில் பக்கத்து வீட்டில் வசிக்கும் நபரை போலீசார் கைது செய்தனர். கலித்தீர்த்தான்பட்டியைச் சேர்ந்த குமரேசன் என்பவர் கடந்த மாதம் 27ஆம் தேதி தனது வயலில் உள்ள பம்ப் செட் அறையில் கொல்லப்பட்டு கிடந்தார். இது குறித்து பாப்பாக்குடி போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தியதில் குமரேசன் வீட்டுக்கு அருகில் வசிக்கும் ராஜசேகர் தான் அவரை அடித்து கொலை செய்தது தெரிய வந்தது. அவரிடம் போலீசார் விசாரணை நடத்தியதில் ராஜசேகர் மனைவியும் குமரேசனும் நெருங்கி பழகியதாகவும் பல முறை கண்டித்தும் இருவரும் தொடர்பை கைவிடாததால் குமரேசனை அடித்து கொன்றதாகவும் தெரிவித்தார். இதையடுத்து போலீசார் ராஜசேகரை கைது செய்தனர். கேரளாவில் பாலியல் வன்கொடுமை வழக்கில் சிக்கிய காங்கிரஸ் எம்எல்ஏவை கட்சியிலிருந்து நீக்குவதாக காங்கிரஸ் மாநில தலைவர் சன்னி ஜோசப் அறிவித்துள்ளார். பாலக்காடு தொகுதி எம்எல்ஏவான ராகுல் மாங்கூட்டத்தில் இளம் பெண்ணை பாலியல் வன்கொடுமை செய்து கட்டாய கருக்கலைப்பு செய்ததாக அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. அவருடைய முன்ஜாமீன் மனுவை மாவட்ட நீதிமன்றம் தள்ளுபடி செய்துள்ள நிலையில் கட்சியில் இருந்து அவர் நீக்கப்பட்டுள்ளார். திருப்பத்தூர் பேருந்து நிலையத்தில் சுற்றித் திரிந்த மனநலம் பாதித்த இளைஞர் இரக்கப்பட்டு தனக்கு டீ கொடுத்த டீ கடைக்காரரின் கன்னத்தில் டீ கிளாஸால் தாக்கிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது.
ஏய் அமைதி தூக்குப்பா, எல்லாம் ஹெல்ப் பண்ண, எல்லாம் வேடிக்கை மட்டும் பாக்குறேன், ஹெல்ப் பண்ண. உருண்ட போறான். அதே தான் சார். ஏத்துப்பா. இந்த ட்ரெஸ் ஏத்து விடுப்பா மேல.
திருப்பத்தூர் பேருந்து நிலையத்தில் சுற்றி வந்த மனநலம் பாதித்த இளைஞருக்கு ஐயோ பாவம் என நினைத்து டீ கடைக்காரர் சரவணன் டீ கொடுத்துள்ளார். அப்போது திடீரென அந்த மனநலம் பாதிக்கப்பட்டவர் டீ கிளாஸை உடைத்து கண்ணாடியால் சரவணனின் காது மற்றும் கன்னத்தில் தாக்கியுள்ளார். தடுக்க வந்த பிரவீன் என்பவரையும் மனநலம் பாதித்த இளைஞர் கை மற்றும் கால்களில் அறுத்துள்ளார். இதைத் தொடர்ந்து அங்கிருந்தவர்கள் அவரை பிடித்து கை கால்களை கட்டி போட்டு போலீசாரிடம் ஒப்படைத்தனர். இதையடுத்து அந்த நபர் கிருஷ்ணகிரி அரசு மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்பட்டார். சேலம் மாவட்டத்தில் தலையில் இருந்த கட்டியை அகற்றுவதற்காக அறுவை சிகிச்சை செய்து கொண்ட பெண்ணுக்கு கண் பார்வை பறிபோன சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
சாத்தமங்கலத்தைச் சேர்ந்த 57 வயதான தனலட்சுமி தலை சுற்றல் பிரச்சனைக்காக சேலத்தில் உள்ள தனியார் மருத்துவமனைக்கு சென்றுள்ளார். அப்போது தலையில் கட்டி இருப்பதாகவும் அறுவை சிகிச்சை மூலம் கட்டியை அகற்ற வேண்டும் என்றும் தனியார் மருத்துவமனை தரப்பில் தெரிவித்துள்ளனர். இதனையடுத்து தனலட்சுமிக்கு அறுவை சிகிச்சை செய்து வெற்றிகரமாக கட்டியும் அகற்றப்பட்டது. ஆனால் அறுவை சிகிச்சைக்கு பின் தனலட்சுமிக்கு கண் பார்வை வரவில்லை. இது குறித்து கேட்டதற்கு சில நாட்களில் சரியாகிவிடும் என தனியார் மருத்துவமனை சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அறுவை சிகிச்சை செய்து 25 நாட்களாகியும் கண் பார்வை வராததால் தனலட்சுமியின் குடும்பத்தினர் சோகத்தில் ஆழ்ந்தனர். இது குறித்து சேலம் மாவட்ட ஆட்சியரிடம் புகாரும் அளித்துள்ளனர்.
என்ன நடந்துச்சுமா? எதுக்கு ஹாஸ்பிட்டல் போய் அட்மிட் ஆனீங்க?
மயக்கமாக இருக்குன்னு சொல்லி வந்தோம் சார்.
ஆ.
மயக்கமாக வந்தோடனே இங்கே வந்து கேன் போட்டு பார்த்த உடனே கட்டியிருக்குன்னு சொன்னாங்க.
ஆ.
அப்புறம் அது செஞ்சால் தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லி செஞ்சேன். கண் ரெண்டு பார்வையும் கண் வரல சார் சுத்தமாக.
ம்.
அதுக்கு முன்னாடி நல்லா பார்வையெல்லாம் தெரியும், நல்லா பார்த்துட்டு தான் இருந்தேன்.
ம்.
ஆப்ரேஷன் பண்ண உடனே ரெண்டு கண்ணுலேயுமே சுத்தமாக பார்வை வரலைங்க சார்.
சுத்தமாக எதுவுமே தெரியல உங்களுக்கு?
எதுவுமே தெரியல.
ஒரு கண்ணு மட்டும் தெரியல, ரெண்டுமே தெரியலீங்களா?
ரெண்டு கண்ணும் தெரியல சார்.
ம். அதுக்கு முன்னால் பார்வை நல்லா தெரிஞ்சுதா இருந்துச்சு?
ரெண்டு கண்ணும் நல்லா தான் தெரிஞ்சிட்டு இருந்தது. என்ன சொல்கிறதுனே தெரியல சார். உசுரை கயிறு பிடிச்சி நிற்கிறேன்.
என்னோட மனைவிக்கு மயக்கம் வருதுன்ட்டு சேலம் நீரோ ஃபவுண்டேஷன் மருத்துவமனையில் கொண்டாந்து அட்மிட் பண்ணாங்க. டாக்டர் நடராஜன் அவரை பார்த்துட்டு அவங்க தலையில் கட்டியிருக்கு, ஆப்ரேஷன் பண்ணணுன்னாங்க. சரி கேட்டு ஆப்ரேஷன் பண்ணாங்க. ஆப்ரேஷன் பண்ண பிறகு அறவே கண் சுத்தமாக பார்வை கிடையாதுங்க. அதுக்கு முன்னாடி பார்வையோடு இருந்தாங்க. இப்போ கண் ஆப்ரேஷன் பண்ண பிறகு சுத்தமாக பார்வை இல்லைங்க. நான் கேட்டதுக்கு கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுனாங்க. நான் ஆப்ரேஷன் பண்ணது 10/11 10/11 இல்லைங்க. இன்னைக்கு 25 நாள் ஆச்சுங்க. இது வரைக்கும் பார்வை வரலைங்க. நான் கேட்டதுக்கு வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு சொல்லிட்டு இப்போ வந்து டிஸ்சார்ஜ் பண்ணிட்டாங்க. டிஸ்சார்ஜ் பண்ணி போகணும்னு சொல்லிட்டாங்க. ஆகையினால இந்த நடராஜன் டாக்டர் மீதும் மருத்துவ மீதும் நடவடிக்கை எடுமா நான் பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.